Hi friends, இது உங்கள் Learn With GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 4 Group 2 VAO எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 1 கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ தான் லாஸ்ட் வீடியோ அலகு 1ல். ஸோ லாஸ்ட் டாபிக் என்னென்னா, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இதுக்கு நம்ம அலகு 1க்கு பிளேலிஸ்ட் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். நியூ சிலபஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்துட்டு அந்த பிளேலிஸ்ட்லேயே பார்த்துக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக பார்க்குறப்போ உங்களுக்கு வந்துட்டு சேனல் மறந்து போகலாம், நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் மிஸ் பண்ணலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்காமல் ஞாபகப்படுத்திடுவோம் உங்கள் மொபைலே. ஸோ நீங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் கிளாஸ் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தோணுது நம்ம வீடியோ பார்க்கும்போது, இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குங்கிற உங்கள் சஜஷனையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். ஏற்கனவே நம்ம பார்த்தோம்னா வினைச்சொல் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ வினைச்சொல் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லை தான் நம்ம வந்துட்டு வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். வினைச்சொல்லை நம்ம வினை முற்று பார்த்தோம், எச்ச வினை அந்த இது பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நிறையா பார்த்துட்டோம். வினைச்சொற்கள் பற்றி நல்லா பார்த்துருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே வாங்க. ஓகேவா? இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், விரிந்தது விரித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம எக்ஸாம்பிளாக கீழே வந்து சென்டென்ஸ் கொடுத்துருக்கோம். இது நமக்கு எப்படி டெஸ்ட்டில் வந்துட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரிந்தது விரித்தது இந்த மாதிரி சென்டென்ஸாக கொடுத்துட்டு இந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கா, அதாவது இங்கே வந்து விரிந்தனதான் வருமா, இங்கே வந்து விரித்தது தான் வருமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைனா இன்கேஸ் இதை இங்கே இதை இங்கேன்னு மாற்றி கொடுத்து இதுக்கான கரெக்டான வினைச்சொற்களை வந்துட்டு எடுத்து எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். இல்லைனா விரிந்தது விரித்ததுன்னு கொடுத்துட்டு அதோட மீனிங், ஓகேவா, விரிந்தது அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன, விரித்ததுங்கிறதுக்கான மீனிங் என்ன, அதை வந்து மேட்ச் பண்ணுங்க, அந்த மாதிரி வந்துட்டு கேட்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும்னா இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் வந்து ஈஸியாக போட்டுடலாம். நமக்கு புக்கில் வந்துட்டு ஒரு 6 7 அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு வேற மாதிரி எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு எழுத்தை மட்டும் மாற்றிருப்பாங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளாக பெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. பெரு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு எழுத்தை மட்டும் மாற்றி நமக்கு வந்துட்டு அந்த கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு எழுத்து மாறுறனால கண்டிப்பாக அதோட பொருளும் என்னென்னா மாறுபடும். அப்போ அதோட பொருள் வந்துட்டு நமக்கு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படின்னா மட்டும்தான் நம்ம இந்த கொஸ்டினை வந்துட்டு ஈஸியாக போட முடியும். ஸோ அதுதான் நம்ம இப்போ புக்கில் இருக்க கொஸ்டினை வந்துட்டு பார்க்கலாம். விரிந்தது விரித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸை வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. குவிந்து குவித்து, ஓகேவா, ஆற்றில் அடித்து வந்த மணல் குவிந்தது அப்படிங்கிறது.
வாங்கிய மணலை வீட்டுக்கு முன்பு குவித்து வைத்தோம். ஓகேவா? குவியலாக குவிச்சு வச்சுருது. ஸோ ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சின்னதாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொஸ்டின் வந்துட்டு கொடுப்பாங்க. சேர்ந்து சேர்த்து, கையில் காசு சேர்ந்தது, சேர்ந்த காசுகளை சிறு சேமிப்பில் சேர்த்து வைத்தோம். அடுத்ததா பணிந்து பணித்து, ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்து நடந்தனர். விடுமுறையில் இன்னின்ன பாடங்களை படித்து வருமாறு பணித்திருக்கிறார். இது வந்து நமக்கு வேலை செய்யறது. ஓகேவா? மேலே உள்ளது நம்ம வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி. அடுத்ததா பொருந்து பொறுத்து, பின்வரும் சொற்களை பின்குறித்த பிற சொற்களோடு பொருந்துமாறு பொருத்தி காட்டுக. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒன்று போல தான் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியும். மாறு மாற்று, பிறருடைய தீய வழியில் இருந்து நீ மாறு, அவர்களை உன் வழிக்கு மாற்று அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை செயற்கை, கொடு கோடு, கொடுங்கிறதுக்கு வேற மீனிங், கோடுங்கிறதுக்கு வேற மீனிங். கொல் கோல், சிறு சீறு, தான் தாம், விதி வீதி, ஹரிச்சந்திரன் தலைவிதி அவனை வீதியில் நிறுத்தியது. ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்டர்னால அதோட அந்த வினை சொல்லோட அந்த வார்த்தையே என்னன்னா மாறி போகும். ஸோ அந்த மாதிரியான இதை நம்மளுக்கு கொண்டு வந்து அதோட பொருளை வந்துட்டு கண்டுபிடிங்க, இல்லை இந்த டேஷில் வந்துட்டு கரெக்டான வினை சொற்களை போடுங்க, அந்த மாதிரி சொல்கிறது தான். ஓகேவா? இப்போ டேஷ் செய்யும் தவறு டேஷ் அறிந்தே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. தான் எங்கே வரும், தாம் எங்கே வரும், நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்துட்டு நமக்கு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம், என்ன அழகு வந்துட்டு நம்ம பார்க்கலாங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுக்கான மாடலாக நம்ம ஏதாவது மாடல் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாமா, அப்படி எதை வந்துட்டு பண்ணலாம், நீங்கள் வந்து எதில் வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். Thank you.